نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. صدق الله العظيم. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் வ தஆலா இந்த உலகத்தையே நமக்காக படைத்தான் மற்றும் இந்த வாழ்க்கையும் நமக்காக கொடுத்திருக்கிறான். நாம் இந்த வாழ்க்கை அவனுக்கு பிடித்தது போல் நாம் வாழ வேண்டும். அப்போதுதான் அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய வாழ்க்கையை சொர்க்க வாழ்க்கையாக மாற்றுவார் மற்றும் நம்முடைய வாழ்வில் சந்தோஷத்தையும் நம்முடைய வாழ்வில் சிரிப்பையும் நம்முடைய வாழ்வில் அன்பையும் நம்முடைய வாழ்வில் வருகின்ற எல்லா ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாப்பையும் அல்லாஹு தபாரக் தஆலா நமக்காக இது எல்லாம் லேசாக ஆக்கி தருவான் மற்றும் நாம் கேட்காமலேயே நமக்கு எல்லாத்தையும் பூர்த்தி செய்து தருவான். நாம் அல்லாஹ்வினுடைய கட்டளையை தான் நாம் எப்போதும் நிறைவேற்ற வேண்டும். நாம் நம்முடைய சந்தோஷத்தை நாம் எதிர்பார்க்கக்கூடாது. அல்லாஹ்வினுடைய சந்தோஷம் என்ன, அல்லாஹ்வினுடைய கட்டளைகள் என்ன, நாம் எது செய்தால் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும் என்று அதை நாம் பார்த்து பார்த்து செய்தால் நமக்கு என்ன பிடிக்கும் என்று அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு பார்த்து பார்த்து செய்வான். சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தபாரக் தஆலா மிகப்பெரிய அன்பை காட்டக்கூடியவன். இப்படிப்பட்ட அன்பான இப்படிப்பட்ட அன்பான அல்லாஹ்விடம் நாம் அன்பையும் அவனிடத்திலிருந்து உதவியும் நாம் பெற வேண்டும். ஒரு முஸ்லீம் அல்லாஹு தபாரக் தஆலா அவனுடைய கட்டளையை எப்போதும் நிறைவேற்றுவார்கள். ஆனால் வெறும் கலிமாவை படித்துவிட்டு முஸ்லீம் என்று சொல்லி நம்முடைய யார் உள்ளத்தில் குஃப்ரை வைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தபாரக் தஆலா ஒருபோதும் நன்மையும் செய்த செய்ய மாட்டான். ஒருபோதும் அல்லாஹு தபாரக் தஆலா அவர்களுக்கு உதவியும் செய்ய மாட்டான். அதற்காக தான் நாம் எப்போதும் அல்லாஹ்வினுடைய சந்தோஷம் என்ன, அல்லாஹ்விற்கு என்ன பிடிக்கும் என்று நாம் எதை செய்தால் அல்லாஹு தபாரக் தஆலா சந்தோஷம் அடைவான் என்று நாம் பார்த்து பார்த்து செய்ய வேண்டும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்?
நம்முடைய வாழ்வில் எத்தனையோ பிரச்சனைகள் வருகிறது. குறிப்பாக பெண்கள் அவர்களுக்கு கல்யாணமாகி வீட்டிற்கு சென்றால் அவர்களுக்கு அவர்களுடைய கணவருடைய வீட்டில் மாமியார் என்று இருப்பார்கள். அப்படிப்பட்ட வீட்டில் நிறைய இடங்களில் நிறைய வீடுகளில் மருமகளுக்கும் மாமியாருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் சண்டைகளும் விரோதமும் வருகிறது. இதனுடைய காரணம் என்னவென்றால், எதற்காக அப்படி வருகிறது, எதற்காக மாமியாருக்கும் மருமகளுக்கும் அவர்களுடைய நடுவில் அன்பை ஏன் அதிகமாக வருவதில்லை, ஏன் ஒற்றுமையாக அவர்கள் இருப்பதில்லை? அதற்கும் சில காரணங்கள் உலமாக்கள் கூறுகிறார்கள். அவர்களுடைய நடுவில் என்னென்ன சண்டைகள், என்னென்ன விரோதம் வருகிறது என்றால், தன்னுடைய பிள்ளை, அதாவது தன்னுடைய மகனுக்கு மாமியார் கல்யாணம் செய்து வைத்தால், அவர்கள் கல்யாணமாகி வீட்டிற்கு வந்தால் அவர்கள் மனைவியின் மேல் அதிகமாக அன்பு வைத்தால் அந்த கணவர் அந்த நேரத்தில் அதிகமான மனைவியிடம் அன்பை காட்டினால், அப்போது சிலர் தாயாருக்கு என்னுடைய மகன் என் மீதுதான் அதிகமாக அன்பு வைத்திருந்தான், ஆனால் இப்போது அதிகமாக அன்பு தன்னுடைய மனைவியிடம் காட்டுகிறானே என்று அதற்கும் ஒரு விதத்தில் அவர்கள் கோபமடைவார்கள். அதன் பிறகு நாம் கல்யாணமாகி தன்னுடைய மனைவிக்கு நாம் அதிகமாக கவனித்தால் அதற்கும் அவர்கள் மிகவும் கோபமடைவார்கள். கல்யாணத்திற்கு முன்பு எனக்கு தான் அதிகமாக கவனித்து கொண்டு இருந்தான், ஆனால் இப்போது தன்னுடைய மனைவிக்கு தான் அதிகமாக கவனிக்கிறான் என்று அதற்கும் கோபம் வரும். இதையெல்லாம் வைத்துக்கொண்டு மருமகள் ஏதாவது ஒரு சிறிய தவறு செய்தால் அந்த கோபத்தை எல்லாம் மருமகள் மீது காட்டுவார்கள். மருமகள் இதை பார்த்து, என்னுடைய கணவன் எனக்கு இவ்வளோ அன்பு செலுத்துகிறார், ஆனால் என்னுடைய மாமியார் எனக்கு இவ்வளவு கோபம் செலுத்துகிறாரே, விரோதம் செலுத்துகிறார் என்று அவர்களுக்கு மேல் வெறுப்பு வரும். மாமியார் மேல் மருமகளுக்கு வெறுப்பு வரும். அப்போது அந்த மருமகள் நினைப்பார், என்னுடைய தாயார் இப்படியெல்லாம் எனக்கு செய்ததில்லை, ஆனால் என்னுடைய கணவருடைய தாயார் இப்படியெல்லாம் செய்கிறாரே என்று அவர்களுடைய உள்ளத்தில் மாமியாருடைய மரியாதை என்று இருக்காது. நாம் இவர்களை விட்டு தனியாக சென்று விடலாம் என்று அப்படிப்பட்ட எண்ணம் ஷைத்தான் அவர்களுடைய உள்ளத்தில் போடுவான். அதற்காக தான் மாமியார் தன்னுடைய மருமகளை தன்னுடைய மகன் என்று நினைத்து, தன்னுடைய மகள் என்று நினைத்து, தன்னுடைய மகன் அந்த உங்களுடைய மருமகள் மீது அதிகமாக எவ்வளோ அன்பு செலுத்தாலும் நீங்கள் அவர்களுடைய சந்தோஷம்தான் முக்கியம் என்று நினைத்து நீங்கள் அவர்களுடைய கோபம், அவர்கள் மேல் கோபம் அடைந்து அந்த கோபத்தை மருமகள் மீது மருமகள் மீது காட்டாமல் இருங்கள். அவர்களுக்கும் தன்னுடைய மகள் என்று நினையுங்கள். தன்னுடைய மகளுக்கு நீங்கள் எப்படி அன்பு செலுத்துகிறீர்களோ, எப்படி நினைக்கிறீர்களோ, எப்படி அவர்களுக்கு மரியாதை தருகிறீர்களோ அதே போல்தான் தன்னுடைய மருமகளுக்கும் மரியாதை கொடுங்கள். அவர்கள் மேல் நீங்களும் அன்பு செலுத்துங்கள். அப்போது உங்களுடைய மருமகள் என்னுடைய அம்மாவைப் போல என் மீது அன்பு செலுத்துகிறாரே என்று அவர்களும் தன்னுடைய அம்மாவாக நினைத்து உங்களுக்கு மரியாதையும் அன்பையும் காட்டுவார்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக செய்வார்கள். அதே போல் மருமகள், என்னுடைய சில இடங்களில் மருமகள் என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய கணவர் அதிகமாக அன்பை காட்டினால் இதே சாக்காக வைத்து அவர்கள் அவர்களுடைய அம்மாவிற்கு ஏதாவது சிறிது அன்பு காட்டினால், ஏதாவது வாங்கி கொடுத்தால், அவர்களை சந்தித்தால், சிலர், நான் எல்லோருக்கும் சொல்லவில்லை, சிலர் என்ன செய்கிறார் என்றால் தன்னுடைய அம்மாவிற்கு ஏதாவது அவர்களுக்கு உதவி செய்தால், என்னை கேட்காமல் எதற்கு செய்தீர்கள், இதையெல்லாம் தவறு, எப்படியாவது இவர்களை பிரித்து விட வேண்டும், என்னுடைய கணவர் எனக்கு மட்டும்தான் அன்பு செலுத்த வேண்டும், எனக்கு மட்டும்தான் கவனிக்க வேண்டும் என்று தவறாக நினைத்து அவர்களுடைய தாயார்கள் அவருடைய தாயிடமிருந்து அவர்கள் பிரிக்க பார்க்கிறார்கள். இந்த இந்த கோபமும் இந்த விரோதமும் வரக்கூடிய காரணம் என்னவென்றால், நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய வாழ்வில் ஈமான் இல்லாத காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட நிலைகளும் இப்படிப்பட்ட விரோதமும் வருகிறது. அதற்காக தான் நம்முடைய வீட்டில் நாம் ஈமானோடு இருந்தால், நம்முடைய ஈமானில் நாம் அமல் செய்தால், மாமியார் மருமகளை பார்த்தால் மகள் என்று நினைப்பார், மருமகள் மாமியாரை பார்த்தால் தாய் என்று நினைப்பார். இது எப்போது நினைப்பார் என்றால், நம்முடைய உள்ளத்தில் ஈமான் இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்வில் ஈமான் இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்வில் சஹாபாவினுடைய அமல்கள் இருக்க வேண்டும், நாம் சஹாபாவை போல் வாழ வேண்டும், அவர்களை நாம் பின்தொடர்ந்து நடக்க வேண்டும். அப்போதுதான் அல்லாஹு தபாருக் தஆலா மாமியாருடைய இதயத்திலும் மருமகளுடைய இதயத்திலும் அன்பை அல்லாஹு தபாருக் தஆலா தன்னுடைய ரஹ்மத்தினால் அவர்களுடைய உள்ளத்தில் அன்பை போடுவான். அப்போது அவர்களுடைய இரு இதயத்திலும் அன்பு வந்தால் எப்படிப்பட்ட ஷைத்தானாக வந்தாலும் அவர்களை பிரிக்கவே முடியாது. அதற்காக தான் அல்லாஹ்வினுடைய கட்டளை நீங்கள் உங்களுடைய வீட்டில் தினந்தோறும் நிறைவேற்றுங்கள். குறிப்பாக மாமியாரும் சரி மருமகளும் சரி, தினந்தோறும் தன்னுடைய வீட்டில் தொழுங்கள்.
ஐந்து வேளையும் தொழுங்கள். அந்த தொழுகையினுடைய பரக்கத்தினால் உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் தபாரக் தஆலா சுத்தமாக வைப்பான். உங்களுடைய உள்ளத்தில் எந்த ஒரு விரோதமும் வராமல் பாதுகாப்பான். அமல் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோரையும், குறிப்பாக வீட்டில் ஒரு மருமகளுக்கும் மாமியாருக்கும் தன்னுடைய இதயத்தில் அன்பு செலுத்தி அதிகமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்துவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹு தபாரக் தஆலா மாமியாரை தன்னுடைய மருமகளுக்கு மகள் என்று நினைத்தும், மருமகள் தன்னுடைய மாமியாருக்கு தாய் என்று நினைத்தும் வாழ்வதற்கு அல்லாஹு தபாரக் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.